நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக துல்லியமான முறையில் பலனை சொல்லிட்டு வரோம். இன்று நாம் பார்க்க போகக்கூடிய ராசி சிம்ம ராசி. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாக சொல்லக்கூடிய சிம்ம ராசி மிக அற்புதமான ராசி, ஆண் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதையிலையுமே ஒரு தலைமைத்துவம், ஒரு சிறப்பான எதை அந்தஸ்தாக வாழக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் அப்படின்னாவே சிங்கம் அப்படிங்கிற அமைப்பும் சூரியன் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கமும் உடைய கிரகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க எந்த இடத்துலையுமே தான் சலித்தவர்கள் இல்லை, எதையுமே தலைமையாக இருந்து முன்னிலையாக இருந்து தான் செய்யக்கூடியவங்க, செய்ய பழகுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சித்திரை ஒன்பதாம் தேதி பெயரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற பலனையும் பரிகாரத்தையும் பார்ப்போம். மேஷம் காலபுருஷனுக்கு முதல் பாவம், ராகு பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். அதை விட வந்து குரு பகவான் சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சுபத்துவமான கிரக அமைப்பில் குரு பகவான் வந்து சேர்றார். குரு சண்டால யோகம், இந்த மாதிரி யோகத்தெல்லாம் நம்ம சொன்னாலும் ஐந்தாம் பாவமாக குரு பார்க்கிறார். அப்ப கோடி நன்மை கோடி புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் தனுஷுங்கிறது ஐந்தாம் பாவம், எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்திற்கும் உரியவர் குரு, அவர்தான் அதிபதி. அவங்க வந்து நம்ம குரு எப்படி வந்து நமக்கு பார்க்கறார், அந்த பார்வை சுபிக்ஷமா இருக்கும். அதனால்தான் வியாழன் நோக்கு அப்படின்னு சொல்றாங்க சிறப்பாக. அப்படி பார்க்கக்கூடிய இந்த இடம் பாக்கியஸ்தானமாக இருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தும் ஐந்தாம் இடத்துல இருந்தும் ஒரு அற்புதமாக பார்க்கக்கூடிய நிலை குரு வரக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் பாவத்துல இருந்து நமக்கு நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடிய சிறப்பான பார்வை. பூர்வ புண்ணியத்துல என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சோ அதெல்லாம் தீர்வுக்கு வரும். பூர்வ புண்ணியத்துடைய வீடு, அதாவது பூர்வீக வீடு, அதுல ஏதாவது பிரச்சனைகள், தடைப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் ஜெயத்துக்கு வரும்.
ஏன்னா ஐந்தாம் பார்வையாக தனது ராசியவே பார்க்கிறார் மேஷத்திலிருந்து. ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே போல ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு தனுஷை வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப ஏழாம் வீடு கும்பமும் உங்களுக்கு பதினோராம் வீடும் நல்ல சிறப்பான இடம்தான். இந்த மாதிரி அமைப்புல இருந்து உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்த அஷ்டமத்து குரு ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கியத்துக்கு வரார். பொதுவாக குரு பகவான் பாக்கியாதிபதி, ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய சுபகிரகத்துல குரு பகவான் வலிமையானவர்னு சொல்லலாம். அப்ப அந்த குரு பாக்கியத்துக்கே நமக்கு வரும்பொழுது அது என்ன ஆகுங்க, மிகப்பெரிய பாக்கியம். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க திருமணம் தடை இருந்து நீங்க மேரேஜ் எல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா நல்ல வரன் அமைஞ்சா சட்டுன்னு திருமணம் பண்ணிக்கிங்க. நல்ல மணவாளன் மனையாளி கிடைப்பாங்க. உங்களுக்கு இல்லற துணை நல்லபடியாக அமையறதுக்கு வேண்டும் அப்படின்னா இந்த பெயர்ச்சியில நீங்க திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல உங்களுக்கு பார்ட்னர்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அவங்கனால ஏதாவது கடன் தொந்தரவோ அல்லது தொழிலில் பிரச்சனை எடக்கு முடக்கா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கெட்டவங்க எல்லாருமே விலகி போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் தடையாகவும் கொஞ்சம் சிக்கலையும் ஏற்படுத்திட்டு இருந்திருக்கும். பெரிய தொழிலதிபராக இருந்திருப்பீங்க. அப்போ நமக்கு கூட இருக்கக்கூடிய லேபர்ஸ்க்கெல்லாம் பணமெல்லாம் கொடுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இப்போ தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு, நல்ல வருமானம் வரும். பூர்வ புண்ணிய பாக்கியம் வாங்க, சாபம் வரக்கூடாது. அந்த சாபம் விட நம்ம வாங்கக்கூடிய அந்த புண்ணியம்தான் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு தொழில் லாபத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்ம எல்லாத்துக்கும் பூர்வ புண்ணியம் வேணும். அந்த பூர்வ புண்ணியமே பார்க்கக்கூடிய குரு பகவான் சுபத்துவமாக பார்க்கிறார், விருத்தி பண்ணி விட்டுருவார். இதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். அப்பேற்பட்ட காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும். நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பொற்காலம், உங்களுடைய முயற்சிக்கு எல்லாமே சிறப்பான காலம். ஏன்னா சுறுசுறுப்பானவங்க, எதையுமே நீங்கள் சாதிக்கக்கூடியவங்க. மெயினாக அரசியலில் நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க இருப்பீங்க. அரசியல் அந்தஸ்தாக வாழக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுல நல்ல பலனையும் நல்ல பயனையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள். அதனால் இந்த முயற்சி செய்யக்கூடிய விஷயத்தில் என்னென்ன தடைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நீங்கிரும்.
கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, நிபுணத்துறை, ஆய்வுத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டம். எதையுமே சிறப்பாக செய்யக்கூடிய நேரம் வரும்பொழுது சொல்லுவாங்க, எனக்கு ஒரு நல்ல நேரம் வராதா, அந்த நல்ல நேரம் வரும்பொழுது அதை பயன்படுத்திக்க தெரியாதா, இதையும் நீங்கள் கேள்வி கேட்டுக்கணும். அப்படி நல்ல நேரம் வருது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இறை வழிபாட்டோடு நீங்கள் செய்யும் பொழுது அது ஜெயிக்கலாம், எந்த ஒரு விஷயத்தையும் ஜெயிக்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு அது உரித்தானது. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை, எப்படி எந்த பாதையில் போனாலும் எந்த சிக்கலையும் சுலபமாக தட்டி தகர்த்து எரிஞ்சிட்டு போயிடுவீங்க நீங்களாம். அப்பேற்பட்டவங்க இந்த குரு பெயர்ச்சி லட்டாட்டம் வருது. அதனால் லட்டு கொடுத்து கூட நீங்கள் பயன்படுத்தி வரலாம். குருமார்களுக்கு, நல்ல புரோகிதர்களுக்கு, ஐயர்வா ஐயர் ஐயர் குருக்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் லட்டு பிரசாதமாக வாங்கி கோயிலில் தானம் செய்யலாம். இதுவும் ஒரு பரிகாரம் தான். உங்களுக்கு வளர்ச்சிக்கான நிறைய வாழ்வியற் பரிகாரம் இருக்குது, ஆன்மீக பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஜாதகத்தோட சுய ஜாதகத்தில் ச குரு பகவான் சனி பகவான்கிற தொழில்காரகன் எப்படி இருக்கார், அதை விட இந்த பெயர்ச்சின்னு வரக்கூடிய கோச்சார கிரகத்துடைய அமைப்பையும் கால்குலேட் பண்ணணும். தசா புத்தியை கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கணும். அதெல்லாம் எடுத்து நம்மளுடைய இந்த பெயர்ச்சியை நல்ல தக்க சமயத்தில் அப்படி கோல் அடிக்கிற மாதிரி அடிச்சு இது பண்ண. ஏன்னா விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல மெடல்லாம் வாங்குவீங்க. கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பாராட்டு, புகழ் எல்லாமே கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க, பாக்கியத்தை பயன்படுத்திக்கணும் சிம்மராசிக்காரர்கள். அப்போ உங்களுக்கு என்ன ஸ்தலம் நல்ல ஸ்தலம் அப்படின்னு கேட்டால், திருவண்ணாமலையில் இருக்கிற நிறைய ஜீவசமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அனுகிரகமான குரு அனுகிரகமாக இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி வழிபாடும் அங்கிரிவலம். திருவண்ணாமலைங்கிறது நெருப்புக்காரக தத்துவமாக சிவன் இருக்கார். அந்த சிவனை போயிட்டு நீங்கள் உங்களுடைய எந்த மாதம் நீங்கள் பிறந்தீங்க அந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை அல்லது உங்களுடைய பிறந்த அந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை அல்லது உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வழிபாடு எடுங்க. ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க இந்த வருடம். அது சூட்சுமமான உங்கள் தொழிலை வளர்ச்சிக்கும் உங்களுடைய வாழ்க்கை, பொருளாதாரம், அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு சிவன் அருள் புரிவார். அங்கே போயிட்டு நல்ல நெய் தீபம், பசு நெய் வாங்கி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அந்த சிவனுக்கு மூலமாக அங்கே உள்ளார இருக்கிற பிரகாரத்தில் கருவறையில் இருக்கிற சிவனுக்கு தீபம் ஏற்ற சொல்லி கொடுத்துருங்க. அது உங்களுக்கு விசேஷமான சுட்சுமமான பரிகாரம். இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு முல்லை மலர், அதே போல் சர்க்கரை பொங்கல், கேசரி வாங்கி நீங்கள் அன்னதானம் மாதிரி சின்னதாக போட்டுட்டு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு எடுங்க. சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிரத்தையாக ஆத்மார்த்தமாக செஞ்சால் பெரிய லெவலில் அவங்க போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா தாராளமாக பயன்பாடும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்களும் சிம்மராசி, எதுக்கும் தயங்க மாட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் வந்து ஒரு தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதனால் இந்த பாக்கியமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடு எடுத்துக்கோங்க. குலதெய்வத்தையும் மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தையும் குலத்தையும் பெரிய ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு. அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு எந்த கல்விக்காக இருந்தாலும் சரி, வெளிநாடு பயணத்துக்காக இருந்தாலும் சரி, நல்ல வழிபாடு எடுத்துட்டு நீங்கள் செய்யுங்க. அந்த காரியம் ஜெயமாகும், வெற்றியாகும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம துல்லியமாக குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் பரிகாரத்தோட சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்த ராசிக்கு அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.